சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள் பூமியின் குடிகளை எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள் கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள் ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்துச் சொல்லுங்கள் கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார் எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள்தானே கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர் மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது ஜனங்களின் வம்சங்களே கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள் கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள் கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும் அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயித்திருப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள் வானங்கள் மகிழ்ந்து பூமி பூரிப்பாகி சமுத்திரமும் அதில் நிறைவும் முழங்குவதாக நாடும் அதிலுள்ள யாவும் களி கூறுவதாக அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு எல்லாம் கெம்பிரிக்கும் அவர் வருகிறார் அவர் பூமியை நியாயந்திருக்க வருகிறார் அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயந்திருப்பார் அமேன்